நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தையில கண்ணு மாடு ஒன்று வாங்கியிருக்காங்க.
வர வர வீடியோ எடுக்கிறாரு, எடுக்கிற வர.
பாக்குற ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர்.
திருப்பூர். இப்ப வந்து கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்களா சேல் பண்றக்கா?
சேல் பண்ணுறது.
சேல் பண்றதுக்கு. கெடாரி கண்ணோடு இருக்குங்களா?
கடாரிக்கு என்ன இருக்குது?
இது வந்து என்ன ரேட்னா வருது?
55,000 சொல்லுது.
55. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பால் 2 நேரத்துக்கு ஒரு 10 லிட்டர் கறக்கு.
ரெண்டு நேரம் சேர்த்து 10 லிட்டரு.
10 லிட்டரு.
ஈத்துனா?
ஆ ஈத்து 3 நேற்று.
ஈத்து மூணா நீத்து.
3 நேற்று.
சரி, ஓகே. கண்ணு போட்டு எத்தனை மாசம் இருக்குங்க?
கண்ணு போட்டு 3 மாதம் ஆச்சு.
3 மாசமான கண்ணோட.
ஆ
சரி சரிங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? விலை கீது அனுசரிச்சு தருவீங்களா?
50 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
50 ரூபா வந்தா கொடுக்கலாம். இப்போ ரெகுலரா வந்து இங்க சீனாபுரம் சந்தைக்கு வருவீங்களா? இங்க வந்து உங்க பேருங்க?
வந்துட்டே தான் இருக்குது, ரெகுலர் வந்துட்டே தான் இருக்குது. சின்னமணி.
சின்னமணி. தேவைப்பட்டா இங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கி தரீங்க.
பார்க்கலாம், கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வண்டியே நம்மளது தான். வண்டியை சேர்த்து எடுத்துக்கலாம்.
வண்டி உங்களுக்கு தான்.
ஆ, வண்டியே நம்மளது தான்.
வண்டி வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. இதே இடத்துல தான் ரெகுலரா நிக்கீங்க.
இதே இடத்துல தான் ரெகுலர் நிற்க வண்டி.
தொட்டிக்கு பக்கத்துலேயே தான் நிறுத்தியிருப்பாரு.
ஆ, இதை மட்டும் எடுத்துங்க.
55 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. மாடு பார்க்கறது ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள போயிருவோம்.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து Erode மாவட்டம். ஈரோட்லயே பார்த்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து குன்னத்தூர் வர ரோட்ல கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மலை சீனாபுரம்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல இருந்து வர்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் வரணும். ஓகே, இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுகள், சினை மாடுகள், வத்தக்கறவை மாடுகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஒன்று என்ன ரேட் வருது, என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். ஓகே, அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ஐயா, என்ன வாங்கியிருக்கீங்களா? இருங்க ஒரே நிமிஷம். என்ன விலைக்கு வாங்கினீங்க? சென மாடுங்களா?
இல்லைண்ணா, காய்க்கிறவ.
கைக்கறவை, வத்தக்கறவை, ஜெர்சியில சேர்ற வத்தக்கறவை செவலை ஒன்று வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
நல்லா மாடு ஜம்முன்னு இருக்கு. எத்தனை பால் கொடுக்குதுங்க ஐயா?
அண்ணா, பால் இப்போ இன்னைக்கு அளவுக்கு ஒரு 2 விடி இருக்குங்கண்ணா.
2 வடி தான் இருக்கும்.
மடிக்கடி இருக்காங்க
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா. அவர் 35 ரூபா சொன்னார், நாங்கள் 26ன்னு வாங்கினோம்.
26க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
விலை பரவாயில்லைங்களா?
ஏனுங்க, எங்களுக்கு 30 அளவுக்கு இது தேவையில்லை.
விலை பரவாயில்லைங்களா என்ன?
இதுக்கு மேலே நீ அங்கே போய் எப்படி இருக்குமோ தெரியாது.
இப்போதைக்கு பரவாயில்ல. இது மறுபடியும் ஒன்று சினையாகி பால் திறன் அதிகமாகும் போது தான் தெரியும் கண்டிஷன் எப்படின்னு.
எப்படிங்க?
மறுபடியும் இளங்கன்று மாடு ஆகும் போது தான் தெரியும் பால் எத்தனை கறக்குது என்ன ஏதுன்னு.
ஆமாம் ஆமாம். இளங்கன்று மாடு ஆச்சுன்னா ஒரு 50 ரூபாய்க்கு போகும்.
சரி, 50 ரூபாய்க்கு போகும்.
ம்,
மாடு அந்த அளவுக்கு நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாங்க.
எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
வெளிச்சந்தைக்கு இந்த சந்தை எங்களுக்கு 30 அளவுக்கு கணக்கா இருக்குது.
கணக்கா இருக்கு.
கணக்கா இருக்குது. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கம்.
வணக்கம் சொல்லு தம்பி.
இன்னைக்கு மாடு வரத்தெல்லாம் எப்படி இருக்குது? விற்பனையில எப்படி?
வரத்து ஒரு அளவுக்கு இருக்குது தம்பி.
விற்பனையில எப்படி போகுதுங்க?
விற்பனை சுமாரா இருக்குது தம்பி.
சுமாரா இருக்குது. சரி சரிங்க. இந்த சந்தையில வந்து மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் தம்பி.
நம்பர் எதுவும் தர முடியுங்களா?
நம்பர் இல்ல தம்பி.
சந்தையில வந்தா
ஆளே இதே மாதிரிதான் இருப்பான்னு சொல்லு தம்பி.
ஆள் எப்போ எந்த சந்தைக்கு போனாலும் உங்க சவுண்டு தான் அதிகமா இருக்கு.
ஆமா தம்பி, இதே மாதிரிதான் இருப்பான்னு சொல்லு.
அதை வச்சு உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
Erode வந்தாலும் இதே மாதிரிதான், சீனாபுரம் வந்தாலும் இதே மாதிரிதான், எங்க வந்தாலும் இதே மாதிரிதான் இருப்பான்னு சொல்லு தம்பி.
சரி ஓகேங்க, உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் கண்ணாடின்னு சொல்லுவாங்க தம்பி. Erode ல துறைன்னு சொல்லுவாங்க தம்பி. எங்க ஊருக்குள்ள கண்ணாடி வியாபாரின்னு சொல்லுவாங்க தம்பி.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
எம்பின்னா மல்லோடு என்ன வெட்டி தோசை போடு.
அண்ணா இது என்ன விலை வருது?
இதுக்கு 30 ரூபா இருக்கும்.
30 ரூபா.
ஏன் நம்மளோட மூஞ்சிலாம் பார்த்து
அப்படியே ஒரு 10 மணிக்கு மேல வந்தோம்னா வத்தக்கறவை கண்ணு மாடுகள்லாம் வரத்து இருந்துட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. அது போக அப்படியே இருக்கிறத காமிச்சிடலாம். எல்லாமே வத்தக்கறவை. நல்ல பெருங்குட்டு வர்க்கம் சேர்ந்த பெரிய பெரிய மாடுகள் வேணா இந்த சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. எல்லாமே வத்தக்கறவை மாடுகள் தான். நல்ல பெரிய பெரிய மாடுகள் வந்து இறங்கியிருக்கு. 4 பல்லு 6 பல் தரத்துல. ஓகே, எல்லாம் மும்முரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால காமிச்சிட்டு அப்படியே நம்ம கீழே போயிடுவோம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சி மாடு கண்ணோட வாங்கியிருக்காங்க. 40 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கியிருக்காங்க. மாடு பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. மொட்டை மாடு உப்புல இருக்கிறதோட பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஓகே, அப்படியே உள்ள போயிடுவோம். அதே மாதிரி செவல சட்டை வத்தக்கரை ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க. 4 பல் தரத்தில் இருக்கு. 34 ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இதுல வந்தோம்னா நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற மாடு, உச்சப்பு மொட்டை மாடு. கவர் பண்றதுக்கே பின்னாடி போகணும் மாட்டிருக்கு. ஓ ஓ ஓ ஓ நல்ல பெருங்கூட்டு வர்க்கம். ஒண்ணு 2 மாடு வச்சிருக்காங்க. வாங்க, அது ஒண்ணு இது ஒண்ணு இருக்கு. ஜி வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
12 உருப்படி கொண்டு வந்தோம், 6 உருப்படி கொடுத்தோங்க.
6
6 உருப்படி கொடுத்தோங்க.
உருப்படி கொடுத்தாச்சு, 6 கையில் இருக்கு.
ஆமாங்க.
சரி, இப்ப இந்த மாடு வந்து என்ன ரேட் வருங்க? வத்தக்கறவை
இது 60 ரூபா வருங்கண்ணா.
60 ரூபா. பால் எத்தனை கொடுக்கும்?
ஒரு 12 லிட்டர் வருங்க.
12 லிட்டர் வத்தக்கறவையில. நடிகெல்லாம் நல்லா ஜம்முன்னு திரண்டு இருக்கு. 12 லிட்டர் கெப்பாசிட்டி சொல்லியிருக்காங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
55 ரூபானா கொடுக்கலாம்.
55 கிலோ. சரி ஓகே. அப்படியே அந்த மாடுங்க இருங்க, அந்தல வந்துக்கிறேன் கொம்போட. இது என்ன விலை வருங்க ஜி? 45. இது ஒத்தக்கரவை தான். இது பால் அளவு எத்தனை கொடுக்குங்க? 3 3 6. இப்போதைக்கு கம்மியாக இருக்கு, அப்படி போக போக எச்சாயிக்கும். சரி ஓகே. இது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
40 ரூபானா கொடுக்கலாம்.
40 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகே. அதெல்லாம் உங்களுக்கு தானே?
சொல்லுங்க. கட்ட சொல்லுங்க.
அதே மாதிரி நல்ல பெரிய சைஸ் இருக்கிற ஜெர்சி பார்க்கறதுக்கு நல்லா அட்டகாசமா இருக்கு. இது ஒண்ணு பிளஸ் இந்த ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுவோ செவலையில் ஒண்ணு இருக்கு. மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்ல பெரிய மாடுகள் என்ன அப்படின்னு கேட்குறோம். என்ன ரேட்டுமா வரும்? இந்தாங்க மைக்கு மட்டும்
கூட மாட்டுறேன்.
ஏதோ ஒண்ணு மாட்டுங்க. ஜி வணக்கம்.
இது
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நான் 6 கொண்டு வந்ததுங்க.
6 கொண்டாந்துருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாடு என்ன ரேட்டு வரும்?
25 ரூபா வருங்கண்ணா.
25.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது செம்பூத்துக்காரியா? பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
பால் ஒரு 4-3 வருங்கண்ணா.
4 3 7 லிட்டரு.
ஆமாங்க.
யார் அது? 7 லிட்டரு கெப்பாசிட்டி சொல்றாங்க. இது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஒரு 1000 ரூபா கம்மியாக விடலாண்ணா.
1000 ரூபா கம்மியா முடிக்கலாம்.
ஆமாங்க.
சரி, அந்த பெரிய சைஸ் சரி ஜெர்சி
இதுங்களா? இது வந்து ஹெச்எஃப்ண்ணா.
ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸா ஹெச்எஃபா?
ஆமாங்க. பல்லு 6 பல்லுங்க. பியூர் ஹெச்எஃப்ங்க.
6 பல் தரத்துல பியூர் ஹெச்எஃப் 6 பல் தரத்துல இருக்கா?
ஆ ஆமாங்க.
இது என்ன விலை வருங்க?
விலை 33 ரூபா வருங்க.
33. மடியெல்லாம் நல்லா திரண்டு இருக்கு. பால் அளவு எத்தனை கொடுக்குமா?
ஆமாங்க. பால் இது ஒரு 4-3 வருங்க. நான் பால் வருங்க.
4 நாள் வரும்.
ஆமாங்க.
ஈத்து ரெண்டாம் நீத்து.
ஈத்து ரெண்டா நேத்து. ஆமாங்க.
பல்லு எத்தனை பல் இருக்கும்?
பல்லு இது 6ங்க.
6 பல்லு.
ஆமாங்க.
அதே மாதிரி அந்த மொட்டை மாடு முளைப்பல்லு, அது என்ன ரேட் வருது?
அது வந்து முளை பல்லுங்க. ஆமாங்க. அது 35 ரூபா வருங்க.
35.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்க. இல்லை இங்கே வந்தாலும் வாங்கி கொடுப்போன்னா, வேணும்னா கான்டாக்ட் பண்ணால் வாங்கி தருவோம்.
வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். திருப்பூர் தான் நீங்க?
ஆமாங்க.
திருப்பூர்ல எங்கீங்க?
திருப்பூர் பாளையக்காடுங்க.
பாளையக்காடு. அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் 63 83 25 15 88ங்க.
88.
ஆமாங்க.
சரி ஓகேங்க ஜி.
சரி.
அதே மாதிரி ஜெர்சி பிளஸ் ஹெச்எஃப்ல சேர்ற மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போகலாம். போயிட்டாங்க. ஜெர்சி எச்சப்பா கருப்பு சட்டையிலேயே மொட்டை மாடு, நல்ல பெரிய வர்க்கம். இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா இங்கே சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இது வந்து அந்தல அந்தல ஒவ்வொன்றும் இழுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. கண்ணு மாடு ஒன்று வச்சிருக்கிறாங்க. கண்ணு மாடு வேலை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க. வணக்கங்க.
இப்ப கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க, என்ன ரேட்னா வரும்?
இது 35 ரூபா சொல்லுதுங்க.
35.
ஆமாம்.
கண்ணு போட்டு எத்தனை நாள்னா இருக்கா?
கண்ணு போட்டு 2 மாதம் ஆச்சு.
2 மாசம் தான் இருக்கு. பொடி கண்ணு.
ஆ ஆமாம்.
இது பால் அளவுல எத்தனை கொடுக்குது இப்போதைக்கு?
பால் இப்போ நேரம் 3.5 3.5 வருது.
3.5 3.5 7 லிட்டரு.
ஆமாம்.
என்ன விலைனா வரும்?
விலை 37 ரூபா சொல்லுது.
37.
ஆமாம்.
எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
இது ரெண்டாம் நேற்று.
ரெண்டா நீத்து.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
வயலன்னா ஒரு 2 ஒன்று குறைச்சி கொடுக்குறதாங்க.
2 ஒன்று குறைச்சு கொடுக்கலாம்.
ஆ
இந்த மாதிரி மாடு வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா இல்ல வாங்கிக்கலாம்?
வாங்கிக்கலாங்க. வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே மாடுகள் வரத்து ஜம்முன்னு இருக்கு. மாடுகள் வந்து இன்னைக்கு வரத்து அதிகமாவே இருக்கு. என்ன ரேட்டு இங்கே வருது? ஹெச்எப் மைக்கு மைக்கு நல்லா பேசிட்டு இருக்காங்களா? அவங்க வீடியோவே வேண்டான்ட்டாங்க, எல்லாம் மும்முரமா பேசிட்டு இருப்பாங்களாட்டு. நல்ல அருமையான மாடு, பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. அது போக கண்ணு மாடு கொண்டாந்துருக்காங்க ஜெர்சியில சேர்றது.
ஒரு பக்கம் அடங்கி.
ரொம்ப விலை அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். கண்ணு மாடு ஏதாச்சும் இருந்தா பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து கொஞ்சம் மத மதம் தான் இருக்காங்க. அதுக்குள்ள அது ஒரு அந்த மாட்டு விட்டுட்டு இந்த மாட்டுக்கு வந்துட்டாரு. இது ஜெர்சியில ஒத்தக்கரை தான் நினைக்கிறேன். விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் மும்முரமா விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம எதுவும் கேட்க முடியல. அதை அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இது வந்து கண்ணு மாடோட வந்திருக்கு, ஜெர்சி கிராஸ்ன்னு நினைக்கிறேன். ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ
வீடியோ எதுக்கு?
மைக்கு இதுக்கு மட்டும்தான், விலை நிலவரம் சொல்றதுக்கு தான். ஐயா வணக்கம், எங்க இருந்து வர்றீங்க?
பல்லடம்.
பல்லடம். இது என்ன வளர்த்தி கொண்டு வர்றீங்களா வியாபாரியா நீங்க?
நாங்கள் வியாபாரி.
வியாபாரி. சரி, இது ஜெர்சி என்ன ரேட்டு வருதுங்க?
இது 50 ரூபா வருது.
50 ரூபா. கண்ணோட கண்ணு கடாரி கண்ணுங்களா?
கண்ணோட. கடை கண்ணு.
கடாரி கண்ணு. கண்ணு போட்டா எத்தனை நாள்னா இருக்கும்?
கண்ணு போட்டு 2 மாதம் இருக்கு.
2 மாசம். இப்ப பால் அளவுல எத்தனை கொடுக்குதுங்க?
பாலெல்லாம் 5 லிட்டர் வரும்.
5 லிட்டர் வரும். என்ன விலை சொல்றீங்க?
நாங்கள் 45 சொல்கிறோம்.
45 ஃபைனல் சொல்றீங்க. சரி ஓகே. அப்படி இங்க ஒரு ஜெர்சி இருக்குது,
அது எங்களுக்கு தான்.
அது அதே ரேஞ்சு தான். வத்தக்கறவைங்களா?
அது வத்தக்கார.
வத்தக்கறவை. இப்போதைக்கு பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
பால் 5 வரும்.
12 வருதுங்களா ஒரு நாளைக்கு? இன்னும் இளங்கண்ணுங்கீழே வச்சு வரும்.
ஆமாம்.
சரி ஓகே. நீங்க இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். உங்க பேரு? உங்க பேரு?
என் பேர் ராமன்.
ராமன். நீங்க எத்தனை வருஷமா இந்த லைன்ல இருக்கிறீங்க வியாபாரத்துல?
வியாபாரத்தில் 10-20 வருஷம்.
20 வருஷம் அனுபவம் இருக்கு. சரி, ரெகுலரா இங்க சந்தைக்கு வருவீங்கல்ல, இங்க வந்து உங்களை பார்த்து கூட வாங்கிக்கலாம். சரி ஓகேங்க ஐயா. ஓகே, அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இன்னைக்கு வியாபாரம் நல்லா மும்முரமா போயிட்டு இருக்குங்காட்டி போனாலும் பேச மாட்டாங்க, போலினாலும் பேச மாட்டாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். நல்ல தரமான மாடு இருந்ததுன்னா அப்படியே எடுப்போம். அது போக எல்லாம் மும்முர வியாபாரத்துல ஓடிக்கிட்டு இருக்கீங்கப்பா. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல மாடுதான், மொத்த கறவையில சேர்றது. பெரிய மடியோட ஒரு மாடு ஒண்ணு பார்த்தோம்ப்பா, அதுக்கு தான் வரல. இந்த மாடு கண்ணு மாடுங்களா உங்களுதா?
கண்ணு மாடு. ஆமா ஆமா.
இருங்க ஒரே நிமிஷம், மைக்க மாட்டீங்களா? அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ரெண்டு வந்துருக்குதுங்க,
2. அப்படியே டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
இது என்ன கண்ணு மாடுங்களா சென மாடா?
கண்ணு மாடு, கண்ணு மாடு, காலக்கண்ணு.
கண்ணு மாடு. கண்ணுங்க காலக்கண்ணோட இருக்கு. கண்ணு இருக்குங்களா இல்ல கொடுத்தாச்சா?
கண்ணு இருக்குதுங்க, கண்ணை கட்டிக்கு.
இந்த அளவுக்கு வண்டிக்கு பின்னாடி கட்டி இருக்கிறீங்களா? அந்த கருப்பு சட்டை கண்ணு காலக்கண்ணோட இருக்கு.
ஆமாம், கருப்பு சட்டை கண்ணு. ஆ,
இது வந்து பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பால் 13 லிட்டர் வரும்.
13 ஒரு நாளைக்கு.
ஆமாம், 7 6 13.
7 6 ஈத்துனா 3 ஈத்து.
ஈத்து 3 அன்னைக்கு
என்ன ரேட்டு வருங்க?
55 ரூபா சொன்னாங்கண்ணா, அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு பேசிக்கலாம்.
ஆமாம்,
இது வந்து எத்தனை பல் போட்டிருக்குண்ணா?
பல்லு கடை முளை போடணும்.
கடமுளப்பு. சரி ஓகே, அப்படியே இந்த மாட்டையும் பார்த்துடலாங்க. இது ஜெர்சி, ஜெர்சி பொட்டக்கண்ணு, அது கெடாரி கண்ணோட கொண்டாந்துருக்காங்க.
ஆமாங்க, இதுக்கு பொட்டை கண்ணு கண்ணை கட்டி.
மாடு நல்லா நெட்டு நீளமான மாடு. இது பால் அளவு எத்தனை கொடுக்குது?
இது 15 லிட்டர் இருக்குங்க.
17 15ங்களா?
15ங்க. ஆமாம்,
இதோட விலை எத்தனை வருங்க?
இது 55 ரூபா சொன்னாங்க.
55 சொல்றீங்க.
ஆமாம்,
இதுப்பா வந்து கைவச கட்டுத்தரையில எத்தனை உருப்படி இருக்குங்க?
கட்டூரில் 10 ரூபா பிடிக்குது.
10 உருப்படி இருக்கு.
ஆமாம்,
தேவைன்னா கோயம்புத்தூர்ல கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
9600207267 67 பாலாஜி.
7267. உங்க பேரு? பாலாஜி, கணேசன் பாளையம்மா.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே, நீ கொஞ்சம் வியாபாரம் மும்முரம் ஆயிரும். இன்னும் மாடுகள் வரத்து வந்துட்டா இருக்கு. கையை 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 என்னைய தள்ளாதீங்கப்பா. அது போக பார்த்தீங்கன்னா வெளியே கண்ணு மாடுகள் பெரிய பெரிய வத்த கறவைகள்லாம் வெளியே வாங்கி கட்டி வச்சிருக்கிறாங்க. இங்க நிழலாறு கட்டி வச்சு கூட கொண்டு போய்க்கலாம். அந்த வாங்கி கட்டி வச்ச மாடுகளை இருக்கு பார்க்கலாம்.
நீங்க பேசுன ஒரு பெரிய வியாபாரி.
இதெல்லாமே வத்தக்கறவைகள்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உங்களுதா?
இது ரெண்டு தான் எங்களுதுண்ணா.
இது ரெண்டு, இதுவுமா அதுங்களா?
இதுக்குமா இதுமா
அது ரெண்டும் இந்தாங்க, அப்படியே பேசிடுங்க.
சொல்லலாம்.
இருங்க.
ஏழுண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் உடுமல்பேட்டை பக்கம் இருந்து வர்றோம்ண்ணா.
உடுமலைப்பேட்டை.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து சீனாபுரத்துல எத்தனை மாடுகள் வாங்கிருக்கீங்கண்ணா?
நாங்கள் இன்னைக்கு 4 வாங்கணும்ண்ணா.
4 உருப்படி.
ஆமாண்ணா
ஃபர்ஸ்ட் இந்த கண்ணு மாடுங்களா?
ஆமாண்ணா.
இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குதுண்ணா?
இது ஒரு 4 லிட்டர் வரும்ண்ணா, 6 பல்லு.
வீட்டுக்கு தகுந்த மாடு.
ஆமாம்.
கண்ணு காளை கண்ணு கிடாரிங்களா?
காலக்கண்ணா.
காளைக்கண்ணோட.
ஆமாம்.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இது 35 ரூபாய்ண்ணா.
35.
ஆமாம்.
விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைண்ணா, லாபம் தான் தானே தெரியும்.
சரி ஓகே. அந்த எச்சா பழம்னா 45.
அது 45 ரூபாய்ண்ணா.
அது பாலெல்லாம் எத்தனை கொடுக்கும்?
அது ஒரு 5 லிட்டர் சொல்லிக்கிறாங்கண்ணா, கறந்தா தான் நிஜம்.
5 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இதுனா இந்த பெருமாடு அது உங்களுதா?
அது நம்மளுதல்லண்ணா, அது நம்மளுதல்ல, அந்த மொட்டை கிடையாது நம்மளுது.
அது
ஆமாம்.
சரி சரிங்க. சரி ஓகே. எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைண்ணா, மாடு நல்ல மாடு, விலை நல்ல விலை.
நல்ல விலை, காசுக்கு தகுந்த தோசைங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அப்படித்தான்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரைட்ண்ணா.
உங்க பேரு?
கதிர்வேல்ண்ணா.
கதிர்வேல். சரிண்ணா. அப்படி இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சது யாருதுன்னு தெரியல, அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். சிந்துல வாங்கி கட்டி இருப்பாங்களா இருக்கு வத்தக்கறவை. எல்லாமே பார்க்க நல்லா தரமா இருக்கு மாடுகள். நல்லா நிழலார கட்டிட்டாங்கப்பா வாங்கணும்னு. இது வத்தக்கறவை தான் நினைக்கிறேன். நல்ல பெரிய சைஸ் மாடு. அங்கங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே நம்ம பதிவு முடிச்சிருவோம்.
சரிங்க.
கண்ணு ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
அது கொட்டுட வந்து பிரச்சனை. அதெல்லாம் வரட்டு விட்டா.
ஓகே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.